வணக்கம். நம்ம வட தமிழ்நாட்டினுடைய ஏழைகளின் ஊட்டிக்கு வெறும் ஐம்பது ரூபாயில் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோங்க. இயற்கையை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சென்னையிலேருந்து ஒரு நாளில் போயிட்டு இந்த பகுதியை சுற்றி பார்த்துட்டு திரும்பவே வந்துட முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி சொர்க்கங்க. இது எங்கே அமைஞ்சிருக்கு, இது என்ன அப்படி முக்கியமான ஒரு பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்க நவீன். இன்றைக்கி நம்ம வட தமிழ்நாட்டினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். இந்த பகுதியை சொல்லணும் அப்படின்னா நம்ம வட தமிழ்நாட்டினுடைய ஏழைகளின் ஊட்டின்னு சொன்னால் அது இந்த பகுதி தாங்க. இந்த இடத்த பார்த்தாலே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு. நமக்கான பேருந்து இதுதாங்க. இந்த பேருந்தில் தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம kallakurichi யில் இருக்கோங்க. வாங்க முதல்ல பேருந்துக்குள்ளே ஏறிட்டு எந்த இடம் அப்படின்றத எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பேருந்து காலியாக தாங்க இருக்குது. அனுமதியும் கேட்டுட்டோம். முன்னாடி இருக்கையிலே வந்து உட்கார சொல்லிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி காணொலி நல்லபடியாக வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச கல்வராயன் மலைத்தொடருக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம பயணம் பண்ண போகிற பகுதின்றது ரொம்பவே வித்தியாசமான ஒரு பகுதிங்க. நம்மளுடைய பேருந்து சரியாக வந்து பத்து ஐம்பதுக்கெலாம் வந்து எடுத்துட்டாங்க kallakurichi யிலேருந்து. கல்வராயன் மலைத்தொடர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய மலைத்தொடருங்க. கிட்டத்தட்ட நம்ம நீலகிரி மலைத்தொடர் எந்த மாதிரி பெருசோ அதே அளவுக்கு பெரிய மலைத்தொடர் தான் வந்து கல்வராயன் மலைத்தொடரும். இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிற பகுதின்றதும் அதே நேரம் நம்ம பயணம் பண்ண போகிற வழித்தடம் அப்படின்றதும் ரொம்பவே வித்தியாசமான ஒரு வழித்தடங்க. நம்ம இன்றைக்கி kilakkadu அப்படின்ற பகுதி வரைக்கும் தாங்க பயணம் பண்ண போகிறோம். நமக்கான பயண தூரம் அப்படின்றது எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. இதுக்கு பயண கட்டணமாக ஐம்பது ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம Sankarapuram வந்துட்டோங்க. நம்ம பயணம் பண்ண போகிற பகுதி அப்படின்றது Sankarapuram வழியாக Seerapattu போய் செராப்பட்டுலேருந்து kilakkadu க்கு வந்து பயணம் பண்ண போகிறோங்க. பெரும்பாலும் நம்ம பேருந்து Sankarapuram வரைக்குமே காலியாக தாங்க வந்தது. இங்கே நிறைய மக்கள் வந்து மலைக்கு போகிறதுக்காக வந்து காத்திருந்து ஏறிட்டு இருக்காங்க.
Sankarapuram வரைக்கும் வழக்கமாக பயணம் பண்ணுற பகுதி மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்பவே பசுமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போவே நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நமக்கான பயண தூரம் வந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டராக இருந்தாலும் நம்ம மலையில் பயணம் பண்ணுறது அப்படின்றது வெறும் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தாங்க இருக்கும். பாதி தூரம் வந்து கீழே நம்ம தரையில் தான் வந்து பயணம் பண்ணுவோம். இப்போ நம்ம திருவண்ணாமலை போகக்கூடிய சாலையிலிருந்து Seerapattu போகக்கூடிய சாலையில் வந்து இப்போ திரும்பிட்டோங்க. இதுக்கப்புறம் தான் வந்து மலையேற்றம் அப்படின்றது ஆரம்பிக்கும். இங்கேருந்து இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டரில் மலை ஏற ஆரம்பிச்சிடுவோம். நம்ம kallakurichi யின் அடையாளமான சோளத்தை பார்த்துட்டோங்க. இங்கே நிறைய அறுவடை பண்ணி சாலையிலேயே வந்து காய வச்சிட்ருக்காங்க. ரெண்டு நாளாக நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பாவம் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்கங்க. tamilnadu முழுக்கவே ரொம்ப பரவலாக வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இங்கே பிரதானமான விவசாயம் அப்படின்றது நெல், சோளம், கரும்புங்க. இப்போ நம்ம புதுப்பட்டு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடம் வந்து ஓரளவு சிறிய நகரங்க. இதை விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான எந்த ஒரு பொருட்களுமே வந்து கிடைக்காதுங்களா. இதுக்கப்புறம் மலை தான் நம்ம ஏறுவோமா. அதனால் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வேணும் அப்படின்னா இந்த பகுதியிலே வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேர் கல்வராயன் மலைத்தொடருக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னாலே கச்சராப்பாளையம் வழியாக கோமிகான வழியாக தாங்க பயணம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த Sankarapuram வழியாக வந்து பயணம் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இந்த பகுதியுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். அதனால தான் நம்மளோட பயணத்தை வந்து இந்த பகுதி வழியாக வந்து இப்போ திட்டமிட்டிருக்கோம். இந்த இடத்தெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு வந்து மேக்கரையை தாங்க ஞாபகம் வருது. தென்காசியில் இருக்கக்கூடிய மேக்கரையும் இதே மாதிரி தாங்க இருக்கும். மலையோட அடிவாரத்தில் அவ்வளோ பசுமையாக பார்க்கவே அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. அதுக்கு கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் இந்த பகுதியும் பார்க்கறதுக்கு அதே மாதிரியே இருக்குங்க.
நம்ம பார்க்குற இந்த மாதிரியான பசுமையான காட்சிகள் எல்லாமே அக்டோபர்லேருந்து மார்ச் மாதத்தில் பயணம் பண்ணால் தான் இருக்குமாங்க. ஓட்டுநர்கிட்ட இப்போ தாங்க பேசிகிட்டு வந்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மார்ச் மாதத்துக்கு அப்புறமா வந்து எல்லாமே அறுவடை பண்ணிடுவாங்க. நீங்கள் பயணம் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா அக்டோபர்லேருந்து இந்த மார்ச் மாதத்துக்கு இடைப்பட்ட காலங்களில் வந்து பயணம் பண்ணுங்கள். இந்த இடத்தெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பயணம் பண்ண வேண்டிய பகுதியாக இருக்குங்க. நம்ம பயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இந்த அளவுக்கு இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கல. இந்த பசுமையான காட்சிகளோ அது இந்த மலை அடிவாரத்தில் பார்க்குறப்ப சொல்ல வார்த்தையே இல்லைங்க. நம்ம இப்போ மூலக்காடு அப்படின்ற பகுதிக்கிட்ட வந்துட்டோங்க. மூலக்காடு அப்படின்ற பகுதி தான் வந்து சோதனை சாவடி. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மலையேற வந்து ஆரம்பிச்சிடுவோம். இந்த மாதிரியே தாங்க இருக்கும். கச்சராபாளையம் வழியாக நம்ம கோமிகானை வழியாக பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த காணொலியும் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கங்க. இப்போ நம்ம மூலக்காடுடைய சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் மலையேற்றம் அப்படின்றது ஆரம்பிக்க போகுது. இந்த பகுதியில் உங்களுக்கு உங்களுடைய வாகனத்தினுடைய எல்லாத்தையும் வந்து சோதனை பண்ணி தான் மேலே அனுப்புவாங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கல்வராய மலைத்தொடர் எந்த அளவுக்கு வந்து சர்ச்சையான ஒரு விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு. அதனால தாங்க உங்களுடைய வாகனத்தினுடைய எல்லாத்தையுமே வந்து சோதனை பண்ணி தான் மேலேயே அனுப்புவாங்க. இந்த மலையேற்றம் வந்து ரொம்ப ரொம்ப செங்குத்தான ஒரு மலையேற்றமாக இருக்குமாங்க. மொத்தமாக வந்து பத்து கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து தான் வந்து நம்ம மேலே மலைக்கு வந்து பயணம் பண்ணுவோமா. சாலையை பார்க்குறப்பயே தெரியுது எந்த அளவுக்கு வந்து குறுகலான சாலையாக இருக்குது அப்படின்னு. பெரிய அளவுக்குலாம் வந்து குளிர்லாம் இருக்காதுங்களா. அதனால் நீங்கள் எந்த மாதத்தில் வேணாலும் பயணம் பண்ணாலும் உங்களுக்கு இதமான சூழ்நிலை தாங்க இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தைந்து முப்பது டிகிரி செல்சியஸ் இருக்குன்னா மேலே வந்து ஒரு அஞ்சு டிகிரி குறையுமாங்க. அதான் மற்றபடி ரொம்ப குளுமையான பகுதியாலாம் இந்த பகுதி இருக்காது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க நம்ம கூட பயணம் பண்ணுறவங்க. ஏதோ குகைக்குள்ளே பயணம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இன்ஸ்டாகிராமில் இந்த பகுதியை நான் பார்த்துருக்கேன். கல்வராய மலைத்தொடர்னு போட்டாலே இந்த பகுதி வந்து வரும். அது வந்து இந்த Seerapattu போகக்கூடிய இந்த சாலையில் தாங்க இருக்குது. இந்த இடம் நல்லா இருக்குங்க பார்க்க.
இந்த மலையேற்றம் ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு மலையேற்றம் தான். அதனால் உங்களுக்கு எளிமையாகவே இந்த பயணத்தை வந்து நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் உங்களுடைய சொந்த வாகனங்களில் வரீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து இந்த வழித்தடத்தில் வந்து பயணம் பண்ணிட முடியுங்க. கோமிகை வழியாக நம்ம பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்குங்க. ஆனால் இந்த Sankarapuram வழியாக நம்ம பயணம் பண்ணுற இந்த சாலை அப்படின்றது ரொம்பவே சுலபமான சாலையாக இருக்குங்க. நீங்கள் கல்வராய மலைத்தொடரை சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா இங்கே ஒன்று ரெண்டு நீர்வீழ்ச்சிங்கள்லாம் இருக்குங்க. இப்போ தான் வந்துட்டு அரசாங்கம் வந்து இதை வந்து சுற்றுலாத்தலமாக வந்து அறிவிக்க போகிறதா வந்து இந்த மக்கள் சொல்கிறாங்க. தங்கும் விடுதிகள் இங்கே இருந்து தங்கி சுற்றி பார்க்கணும் அப்படின்னா வசதிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. karumandurai யில் வந்து தங்கும் விடுதிகள் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து vellimalai யில் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்களாம். இங்கே இருக்கக்கூடிய மலைத்தொடரில் இந்த ரெண்டு பகுதி தாங்க ஓரளவு கொஞ்சம் பெரிய நகரம். vellimalai ஒன்று, அதை விட்டிங்கன்னா karumandurai, இந்த ரெண்டு பகுதிங்க தான். karumandurai ன்ற பகுதி வந்துட்டு சேலத்தில் வருங்க. vellimalai வந்துட்டு நம்ம kallakurichi யில் வருங்க. நம்ம இப்போ மலையோடைய மேலே வந்துட்டோங்க. கீழே இருக்கக்கூடிய மூலக்கால்லேருந்து இப்போ நம்ம மலைக்கு மேலே வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாகவே வந்துட்டு இப்போ மலை ஏறி வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து மலை கிராமங்களை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியுங்களா. இதுதாங்க வந்து முதல் ம மலை கிராமங்க, வஞ்சிக்குழி அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம கல்வராய மலைத்தொடருக்கு சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் தாங்க வந்துட்டு நம்ம முக்கியமாக சுற்றி பார்க்கணும். பெருசாக சுற்றுலா தலங்கள் அப்படின்னு இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த விவசாய நிலங்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகழகாக அடுக்கடுக்காக விவசாயம் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நிலங்கள் இருக்கும். அதில் அவங்க அறுவடை பண்ணுறதா இருக்கட்டும், விவசாயம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம கொடைக்கானல்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அடுக்கடுக்காக விவசாயம் பண்ணுவாங்கல்ல, அதே போல் ஒரு விவசாயம் தாங்க இங்கே இருக்கக்கூடிய கல்வராய மலைத்தொடரில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையும் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப பெரிய மலைத்தொடருங்க. கிட்டத்தட்ட மூணு மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய மலைத்தொடர் இது. இதில் பெருவாரியாக வந்து பார்த்திங்கன்னா kallakurichi யும் சேலமும் தான் வந்து கல்வராய மலைத்தொடரில் பெரும்பாலும் இருக்குது. இதில் திருவண்ணாமலை மட்டும் கொஞ்சோண்டு இடங்களை வந்துட்டு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் வருங்க.
நம்ம இப்போ Seerapattu அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இது சேராப்பட்டுன்றாங்க, சீராப்பட்டுன்றாங்க. அதனால் நான் சரியாக சொல்கிறேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு இடங்க. இங்கே வந்து நிறைய பேருந்து வசதிகளும் வந்து இருக்குது. நம்ம Sankarapuram வழியாகவும் இருக்குது, அதே மாதிரி நம்ம கோமிக வழியாகவும் இந்த சேராப்பட்டுக்கு வந்து பேருந்து வசதிகள் இருக்குது. இங்கே வந்து உணவு இடைவேளைக்காக வந்து பேருந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ மணி வந்து சரியாக ஒரு மணி ஆகுதுங்க. நமக்கு இங்கேருந்து சேராப்பட்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் நம்ம kilakkadu அப்படின்ற பகுதிக்கு வந்துடுவோங்க. இந்த பகுதிக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த இயற்கை காட்சிகளை மட்டும்தாங்க உங்களால் பார்க்க முடியும். பொட்டானிக்கல் கார்டன், ரோஸ் கார்டன் இது போல் எந்த விதமான வசதிகளுமே வந்து இந்த மலைத்தொடரில் கிடையாதுங்க. இயற்கையை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பகுதி பிடிக்கும். ஒரு நாள் உங்களுக்கு வந்து சுற்றி பார்க்கறதுக்கான ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வட மாவட்டங்களில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்ம சென்னையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த இடம் ஒரு நாள் வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்கு வந்து ரொம்பவே ஏற்ற இடங்க. நம்ம பச்சை மலை எப்படியோ அதே போல் தான் நம்ம கல்வராய மலைத்தொடரும். பச்சை மலை எப்போவுமே பசுமையாக இருக்கும். ஆனால் இந்த கல்வராய மலைத்தொடர் வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்குமே பசுமையாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய ஆறு மாதம் வந்து வறட்சியாக இருக்குங்க. இப்போ நம்ம kilakkadu அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இது வந்து ஒரு கிராம பகுதி தான். இங்கே வந்து பெரிய அளவுக்கு கடைகளும் வந்து இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலங்க. சாதாரண ஒரு கிராம பகுதி மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருந்த kallakurichiலேருந்து வந்த இந்த பேருந்து வந்து திரும்ப வந்து திருவண்ணாமலைக்கு வந்து பயணம் பண்ணுமா. அதனால் திருவண்ணாமலையில் இருக்கவங்க கூட இந்த பகுதிக்கு வந்து வர முடியுங்க. அஞ்சு மணிக்கு வந்து திருவண்ணாமலையிலேருந்து எடுக்கிறாங்க. பத்து ஐம்பதுக்கு kallakurichiயில் ஆரம்பித்த நம்மளோட பயணமானது இப்போ மணி சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் வந்து பயணம் பண்ணி நம்மளோட பயணத்தை வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.